வணக்கம். kadan. அரசு மருத்துவமனையில் மூச்சு திணறல் காரணமாக சேர்க்கப்பட்டிருந்த எங்கள் தெருவைச் சேர்ந்த முத்துவை நலம் விசாரிக்க வந்து அமர்ந்திருந்தேன். வார்டு பாயிடம் எதற்கோ அவர் பணம் தரும்போது அவர் பையில் இருந்த ரூபாய் நோட்டுகள் என் கண்ணில் பட மகிழ்ந்தேன். எப்படியும் எனக்கு வரவேண்டிய 2000 கிடைச்சிடும். ஒரு நாள் 2 நாட்கள் அல்ல, தொடர்ந்து 15 நாட்கள் வந்து கொண்டே இருந்தேன். பணம் மட்டும் கைக்கு வந்த பாடில்லை. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த நான் கேட்டே விட்டேன். அதற்கு சதாசிவம், என்னால் முதல் தடவை நீ வந்த பொழுதே உனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்திருக்க முடியும். ஆனாலும் கொடுக்கவில்லை. ஏன்னா அனாதையான என்னை பார்க்க வருகிற ஒரே ஒருத்தர் நீ மட்டும்தான். அதையும் இழந்திடக்கூடாது என்றுதான் என்று சொல்லி அவர் கண் கலங்க நெகிழ்ந்து போய் அவர் கைகளை பற்றினேன். நன்றி.